ஒவ்வொரு வீட்லேயும் தராசு வந்து நம்ம வச்சுருக்கணும். எலக்ட்ரானிக் தராசோ எந்த தராசோ வந்து எலக்ட்ரானிக் தராசு வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான். ஏன்னா இப்போ வியாபாரிகள்லாம் வந்து எலக்ட்ரானிக் தராசில் வந்து ஏமாத்துறாங்க. அதை வந்து நம்ம வந்து குறைச்சிக்க முடியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஒரு ஒரு கிலோங்கிறத நம்ம வந்து வெறும் எட்நூறு கிராம் கொடுத்துட்டு அதை ஒரு கிலோ மாதிரி காமிக்கிற மாதிரி அதை வந்து நம்ம வந்து அதோட தொழில்நுட்பத்தில் நம்ம சில திருத்தங்கள் செஞ்சு இப்போ நிறையா அது மாதிரி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எலக்ட்ரானிக் தராசுலாம் நியாயமாக இருக்க மாட்டேங்குது. வியாபாரிகள் வந்து இது மாதிரி ஏமாத்துறாங்க பொதுமக்கள். அதனால் நாம் வந்து விழிப்போடு இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள போய் நம்ம செக் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, இது உண்மையாக பொய்யா. நாம் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் தராசு வச்சுக்கணும், எலக்ட்ரானிக் தராசு வாங்கி வச்சுக்கணும். அப்போ நம்ம வெளியில் வந்து போய் நம்ம காய்கறி வாங்கிட்டு வருவோம், எந்த பொருள் வாங்கிட்டு வந்தாலும் சரி வெளியில் போயிட்டு வாங்கிட்டு வந்த பொருளை வீட்டில் வந்து செக் பண்ணணும். நம்மளை ஏமாத்துறாங்களா வியாபாரிகள், உண்மையிலேயே நம்மளை ஏமாத்துறாங்களா, நம்மளை சுரண்டுகிறார்களா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இதன் மூலம் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் எந்த பொருள் வாங்கிட்டு வந்தாலும் வீட்டுக்கு வந்து செக் பண்ணணும். அப்போ தான் வியாபாரிகள் விழிப்போடு இருப்பாங்க. நம்மளை ஏமாற்று ஏமாற்றவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. மக்கள் பொதுமக்கள் எல்லாம் வீட்டுக்கு வீடு தராசு வச்சுருக்காங்க, அதனால் நம்ம அவங்களுக்கு எடையை குறைச்சி கொடுத்து ஏமாற்ற முடியாது. அதாவது இவன் இப்போ என்னென்னா தராசில் வந்து அவங்க எலக்ட்ரானிக் தராசில் ஒரு கிலோ தான் காட்டும். ஆனால் அதோட உண்மையான எடைங்கிறது எட்நூறு கிராம் அல்லது தொள்ளாயிரம் கிராம் தான் இருக்கும். ஒவ்வொரு கிலோலையும் அவங்க நூறு கிராம் கொள்ளையடிச்சிடுறாங்க. நூறு கிராம் வந்து நமக்கு குறையுது. நாம் என்ன பண்ணுறோம், எலக்ட்ரானிக் தராசு த அது உண்மையான எடையை தான் காட்டும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறோம், அதை நம்ம வாங்கிட்டு வந்துடுறோம். அப்போ நம்ம போய் எங்கேயா இன்னொரு கடையில் போய் செக் பண்ண முடியுமா? ஒரு கடையில் வாங்கின பொருளை இன்னொரு கடையில் எப்படி செக் பண்ண முடியும்? செக் அது மாதிரி சோதித்து பார்க்க முடியாது. அதனால் நாம் என்ன பண்ணணும்னா அது ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ வீட்டில் நாம் ஒரு எலக்ட்ரானிக் தராசு வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுட்டு நாம் வெளியில் எந்த பொருள் வாங்கிட்டு வந்தாலும் சரி வீட்டில் ஒரு வாட்டி செக் பண்ணணும். செக் பண்ணி நமக்கு சந்தேகம் இருந்தால் செக் பண்ணி பார்க்கணும். பார்த்தா அதில் வந்து ஏதாவது நூறு கிராம் குறையுது, இரநூறு கிராம் குறையுது அப்படின்னா அதை பற்றி நம்ம அந்த வியா அந்த யார் நம்மளை ஏமாற்றுனாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட போய் கேட்கலாம். அல்லது இங்கே வந்து காவல்துறை அமைப்பு நமக்கு அந்தளவுக்கு பொதுமக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குதா என்னன்னு தெரில. நிறைய வகையில் வியாபாரிகளிடம் நாம் ஏமாந்துக்கிட்டே இருக்கோம். கலப்படம் நிறைய ம ஒரு கலப்படம் செஞ்சு எண்ணெயில் கலப்படமாக இருக்குது. தூய்மையான எண்ணெய் எங்கே கிடைக்குன்னே மக்களுக்கு தெரில. நல்லெண்ணெய் இதெல்லாம் இருக்கிற விற்கப்படுகிற தூ எண்ணெயெல்லாம் தூய்மையாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே தெரிஞ்சிக்க முடியாது. அப்போ இந்த கலப்பட சோதனை கண்டறிகிற மையங்கள் நிறைய ஏற்படுத்தப்படணும். அப்போ வியாபாரிகள் நேர்மையாக இருப்பான். இந்த ரெண்டு செயலை மட்டும் செஞ்சுட்டாலே போதும். என்னென்னா வீட்டுக்கு வீடு தராசு வச்சுக்கணும். அப்புறம் கலப்படங்களை கண்டு கண்டறிகிற சோதனை மையங்கள் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கணும். ஒவ்வொரு ஊர், அதாவது ஒரு ஒரு கிராமம் அப்படின்ட்டு இல்லாமல் ஒரு நகரத்தில் கூட இருக்கலாம். ஒரு நகரம், ஒவ்வொரு நகரத்துலையும் இது இருக்கணும். கலப்படங்கள் கலப்படங்களை கண்டறிகிற சோதனை மையம் ஒரு ரெண்டு லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு நகரத்தில் கண்டிப்பாக இருக்கணும். ஏகப்பட்ட சோதனை, இந்த கலப்படங்களை கண்டறிகிற சோதனை மையங்கள் வந்து நிறைய இருக்கணும். அப்புறம் வீட்டுக்கு வீடு தராசு. இதன் மூலம் வியாபாரிகளை நாம் கட்டுப்படுத்த முடியும், கண்காணிக்க முடியும், அவர்களை நேர்மையாக நேர்மையாக இருக்க நம்ம செய்ய முடியும். இல்லைன்னா அவங்க நம்மளை ஏமாற்றிடுவாங்க, நம்மளை முட்டாளாக்கிடுவாங்க. பெரும்பாலான மக்களை மக்களை வந்து ஒரு குறைந்த எண்ணிக்கையில் உள்ள வியாபாரிகள் முட்டாளாக்கிடுவாங்க.
அதனால் வந்து நாம் ஏமாறாமல் இருக்கிறதுக்காக தான். இல்லைன்னா இப்போ நம்ம எப்படி இவ்வளோ காசு கொடுத்து நம்ம தராசு வாங்குறது? இப்போ நாம் தராசு வாங்கினா அதுக்கு என்ன ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆகுமா? ஆனால் அப்படி வாங்காமல் நீங்கள் விட்டிங்கன்னா உங்களை ஏ வியாபாரிகள் உங்களை ஏமாற்றி நிறைய ஆயிரக்கணக்காக இன்னும் பல ஆயிரம் கூட உங்களை கொள்ளையடிச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளையடிச்சிருவாங்க. நீங்கள் அதை கண்டுக்காமல் விட்டிங்கன்னா ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொருத்தர்ட்டேருந்தும் அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் பல ஆயிரம் ரூபாய் பல நாட்களாக இழந்துருவீங்க. ஒரு நாளைக்கு பத்து ரூபா இழப்பீங்க, இன்னொரு நாளைக்கு பத்து ரூபா, இப்படி பத்து பத்து ரூபாயாக இழந்துக்கிட்டே இருப்பீங்க. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு தராசு வாங்கி வச்சிட்டிங்கன்னா வீட்டுக்கு வந்து நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் வீட்டில் வந்து செக் பண்ணலாம். செக் பண்ணி அவங்க உண்மையிலே நேர்மையாக தான் கொடுக்குறாங்க. நம்ம அங்கே அளக்கும்போது என்ன இருந்தது, இங்கே அளக்கும்போது என்ன இருந்தது, அப்போது நம்ம வியாபாரிகளோட நேர்மையை கண்டுபிடிச்சிடலாம். யார் நேர்மையானவங்க, யார் மக்களை ஏமாத்துறாங்க. அப்புறம் வந்து கலப்படங்களை கண்டறிகிற சோதனை மையங்கள். நிறைய உணவுப் பொருளை என்ன பண்ணுறாங்க, கலப்ப இப்போ பனங்கற்கண்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வெறும் சாதா கற்கண்டில் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரை ப ப்ரௌன் ப்ரௌன் கலரை வந்து சேர்த்து அதை பனங்கற்கண்டுன்னு ஏமாத்துறாங்க. இப்படி ப கலப்படங்கள் இவங்கெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அது மாதிரி நிறைய எண்ணெயில் என்ன கலப்படம் இருக்குன்னு மக்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ அதுக்கு சோதனை மங்க மையங்கள் வந்து ஒவ்வொரு நகரத்துலையும் இருக்கணும். அது வந்து ரொம்ப பரவலாக இருக்கணும் சோதனை மையங்கள். அப்போ வந்து வியாபாரிகள் விழிப்பாக இருப்பாங்க, மக்களை ஏமாற்ற முடியாது நாம் அப்படிங்கிற அந்த உணர்வு வியாபாரி எச்சரிக்கை உணர்வு வியாபாரிகளுக்கு இருக்கும். இங்கே வந்து மக்கள் ஏமாளிகளாக இருந்தாங்கன்னா வியாபாரிகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஏமாற்றி நிறைய பணத்தை அவங்க சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. மக்களுக்கு வந்து மக்கள் அனைவரும் முட்டாளாக்கப்படுவார்கள். அதனால் மக்கள் விழிப்போடு இருந்து வீட்டுக்கு வீடு தராசு வாங்குங்க. அதுக்கப்புறம் சோதனை மையங்கள் வைக்கிறதுக்கு கோரிக்கை வைங்க. கலப்பட சோதனை மையங்கள் வைப்பதற்கு கோரிக்கை வைங்க. அது வச்சாலே போதும். ஒரு எண்ணெயை வாங்குகிறோம் அப்படின்னா இது இதில் எவ்வளோ கலப்படம் இருக்குன்னு அதை நான் வந்து இப்போ ஒரு லிட்டர் எண்ணெய் வாங்குறேன், தேங்காய் எண்ணெய், எனக்கு சந்தேகமாக இருக்குது, அது உண்மையிலேயே தேங்காய் எண்ணெய் தானா, அதில் ஏதாவது கலந்துருக்காங்களா? அதில் ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்குறேன், அது உண்மையிலேயே நல்லெண்ணெய் தானா, அதில் ஏதாவது கலந்துருக்காங்களா, கலப்படம் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சோதனை கலப்பட சோதனை மையத்துக்கு போயிட்டு நான் வந்து அதை கொடுத்து அதில் உள்ள உண்மைகளை நான் தெரிஞ்சிக்க முடியும். இது வந்து தூய்மையான நல்லெண்ணெய் தான், இது தூய்மையான கடலெண்ணெய் தான், அல்லது தூய்மையான தேங்காய் எண்ணெய் தான், இல்லை இதில் நிறைய கலப்படம் இருக்குது, இது தூய்மையானது இல்லை. அந்த ரிப்போர்ட்டை கொண்டு அந்த கடையில் காட்டணும். நம்ம எ எங்கே எண்ணெய் எங்கே வாங்கினோமோ அங்கே போய் அந்த ரிப்போர்ட்டை காட்டணும். கலப்பட சோதனை மையத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம காட்டணும். காட்டி அவங்க மேலே வழக்கு போடலாம், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்போ வந்து வியாபாரிகள் ரொம்ப பயந்துருவாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. அதனால் வியாபாரிகள்கிட்ட வந்து நாம் நேர்மையாக இருக்க எதிர்பார்க்க தேவையில்லை, நேர்மையாக இருக்க வைப்போம். வியாபாரிகளை நேர்மையாக இருக்க வைக்கணும். அது வந்து பெ மக்கள்கிட்ட இருக்கிற விழிப்புணர்வால் தான் முடியும். அது வீட்டுக்கு வீடு தராசை வாங்கி வச்சிடலாம். ஆனால் கலப்பட சோதனை மையத்தை அரசாங்கம் தான் ஏற்படுத்த முடியும். அப்போ மக்கள் போராடணும், அதுக்காக போராடியே ஆகணும். அது வந்து எல்லா எல்லா ரேஷன் கடையில் கூட அந்த மாதிரி இருக்கலாம். அல்லது எங்கேயாவது ஒரு எங்கேயாவது அதை வந்து ஒரு அரசாங்க அலுவலகத்தோடு இணைக்கணும். கலப்பட சோதனை மையம் இங்கே கண்டிப்பாக இருக்கும், இங்கே போனால் கண்டிப்பாக இருக்கும். எல்லா ரேஷன் கடையும் வேண்டாம், ரேஷன் கடை நிறைய இருக்குது. அதனால் ஒரு ஊருக்கு ஒரு கலப்பட சோதனை மையம் அது கொஞ்சம் நல்லா பெரிய அளவில் இருக்கணும். இருந்தாக்கா வியாபாரிகளால் மக்கள் ஏமாற்றப்படுவதை நாம் வந்து தடுக்க முடியும்.